வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட் அருமையான எண்பத்தெட்டு சென்ட் தான். பார்க்குறதும் சரி, நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர் தான் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடி to மதுரை, மதுரையில் உள்ள என்ஹெச் ரோடு எப்போதன் வண்டான் தாண்டி சோழபுரம், சோழபுரத்துக்கு முன்னாடி தான் இந்த இடம் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு சென்ட். மோப்பு பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு அடி மோப்பு இருக்குது. நல்ல ரோடு பேசிங் இருக்குது. பாருங்கள், என்ஹெச் ரோடு இது, என்ஹெச் ரோடு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி எட்டு அடி மோப்பு இருக்குது. எண்பத்தெட்டு சென்ட். நல்லா பென்சிங் போட்டு நல்லா நீட்டாக செதுக்கி வச்சுருக்காங்க. நல்லா அழகாக ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடம். விவசாயம் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை கம்பெனி ஏதாவது ஒர்க் பண்ணலாம் கூட பண்ணலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எந்த ஒரு வயரும் போகலை. முன்னாடி நமக்கு இபி தேவைன்னா கூட இபி ரெண்டு லைன் இருக்குது. ஒரு லைன் இருக்குது, இந்த ஒரு லைன். நல்லா அருமையான இடமா இருக்குது. ரோட்டுக்கு மேல்புறம் இருக்குது இடம். கரெக்டாக சோழபுரம் தான் இருக்குது பாருங்கள். இந்த பில்டிங் உள்ளது சோழபுரம். சோழபுரத்துக்கு முன்னாடி வருது. நல்லா அருமையான இடம். நல்லா ஃபென்சிங்கும் நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. கிழக்க பார்த்த இடம். உங்களுக்கு இங்கேருந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். கீழே இருக்கிற இங்கேருந்து பார்த்தா பார்த்தா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் தோராயமாக. இடம் பாருங்கள், நல்லா ஃபென்சிங் போட்டு நல்லா ஒன் போல் வச்சுருக்காங்க. நல்ல நீளமான இடம், நல்ல முகப்பும் நல்ல முகப்பு. பாருங்கள், உள்ளே எந்த ஒரு லைன் ஒயரும் நல்லா சுத்தமான இடமா இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்டு வந்து ஒன்றே முக்கால் ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா பேசலாம். நல்லா போக்குவரத்தான ஏரியா தான்.
விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.